Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 145. முரளியையும் சத்யாவையும் வரவேற்று அமர வைத்து உபசரித்து எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தனர். பொதுவான விஷயங்களை பேசியபடி சிறிது நேரம் சென்றது. அப்புறம் மற்ற விஷயத்தை பேசலாமா என்று ஆரம்பித்தார் அருணாச்சலம். ஆரம்பிக்கலாமே என்றவன், உங்களுக்கு கிரியை பற்றி எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், எங்கள் குடும்பத்தை பற்றி மட்டும் நான் சொல்லிடுறேன் என்றான். அதெல்லாம் எங்கள் பையன் முன்னாடியே சொல்லிட்டான் என்றார் வேதாச்சலம். ஓ அப்படியா என்ற முரளி மாதேஷை திரும்பி பார்த்து சிநேகமாக ஒரு புன்னகையை சிந்திவிட்டு திரும்பிக் கொண்டான். முரளியின் முகத்திலிருந்து அவன் என்ன நினைக்கிறான் என்று மாதேஷால் கண்டுகொள்ள முடியவில்லை. நிச்சயதார்த்தம் முடிச்சிட்டு அப்படியே கல்யாணம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு நிமிஷம் என்றான் கிரி. எல்லோரும் அவனையே பார்க்க, நிச்சயதார்த்தம் மட்டும் வேணும்னா இப்போ வச்சுக்கலாம், கல்யாணம் என்னோட ட்ரைனிங் முடிஞ்சு வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் வச்சுக்கலாம் என்றான் கிரி. சரி, பசங்க இஷ்டம் என்றான் முரளி புன்னகையோடு. அருணாச்சலம் ஏதோ சொல்ல வர கிரியின் கையை எடுத்து தன் கைக்குள் அழுத்தி பிடித்து கொண்ட முரளி கூறினான். ஒருத்தர் நம்மளை நேசிக்கிறாங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய வரம், நாம அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் என்று சொல்லிவிட்டு கிரியை ஒரு பார்வை பார்த்தான். பின் தொடர்ந்து கூறினான். இங்க ரெண்டு பேருமே அப்படி கொடுத்து வச்சவங்க, அவங்களோட காதலும் எந்த பிரச்சனையும் இல்லாம நிறைவேறப் போகுது. அப்படி இருக்கும்போது அவங்களோட விருப்பத்துக்கும் நாம மதிப்பு கொடுக்கலாமே. அவங்களுக்கு எந்த நெருடலும் இல்லாம இருந்தா இன்னும் சந்தோஷமா இருப்பாங்களே. அருணாச்சலம் மலர்கொடியின் முகத்தை பார்க்க அவரும் சரி என்று தலையசைத்தார். வேலை கிடைக்கிற வரைக்கும் அப்பா வெயிட் பண்ண வேண்டியிருக்குமா என்றான் மாதேஷ். இல்லை, நிர்மல் திருச்சியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் வேலை செய்கிற ஹோட்டல்லையே எனக்கும் ஜாப் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கான் கிரி தீர்க்கமாக கூற திகைத்தான் மாதேஷ். அவன் ட்ரைனிங்கில் இருக்கும் பொழுதே திருமணத்தை முடித்துவிட்டால் இங்கேயே வேலை வாங்கி கொடுத்து இப்படியே நிறுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணமும் இருந்தது. இப்பொழுது அவன் திருச்சியில் வேலை செய்ய போகிறான் என்றதும் எதற்கு என்று கேட்க நினைக்க அதற்குள் மித்ரா அதனை கேட்டாள். ஏன் கிரி திருச்சியில? பரவாயில்லையே, நம்ம தங்கச்சி கூட ஷார்ப்பாக தான் இருக்கா என்று அவளை மெச்சி கொண்டிருக்கும் போதே அவனுக்கு ஒரு ஆப்பை இறக்கினாள் மித்ரா. நீ வீட்லேயே இருந்து வேலைக்கு போக போறேன்னு தானே சொன்ன, இப்போ வெளியூருக்கு வேலைக்கு போக போறியா கேட்ட அவளையே வியப்பாக பார்த்து கொண்டிருந்தான் கிரி. எப்படியும் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று வேணும் இல்லம்மா என்றான் முரளி. மீண்டும் கிரியை பார்த்தவள், அப்போ சரி, உன்னோட இஷ்டம், நீ எங்க வேணும்னாலும் வேலைக்கு போ, ஆனா என்ன கூப்பிடாத, என்ன அங்க வீட்டில் விட்டுட்டு நீ மட்டும்தான் போகணும், நான் வரமாட்டேன் மித்ரா தீர்மானமாக கூறினாள். அதில் திகைத்த அவளையே பார்த்து கொண்டிருந்தான் கிரி. அவள் வார்த்தைகள் அவன் மனதில் சந்தோஷத்தை தூவின. அது என் வீடு, என்னை அங்கே இருந்து அழைக்காதே என்று அவள் சொல்லாமல் சொன்னதைப் போல் உணர்ந்தான். மெல்லிய முறுவல் ஒன்று அவன் இதழில் தோன்றியது. என்ன மித்ரா இப்படி சொல்ற என்றார் நளினி. பாவம், அவ என்ன பண்ணுவா என்றான் முரளி சட்டென்று. பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள் மித்ரா. எல்லோரிடமும் என்ன சொல்லி சமாளிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தவள் முரளி ஆரம்பித்ததும் இனி அவன் பார்த்து கொள்வான் என்று நிம்மதி அடைந்தாள்.
எல்லோரும் புரியாமல் முரளியை பார்க்க, பின்ன இங்க இத்தனை பேர் கூட இருந்துட்டு அவளுக்கு தனியா இருக்க பிடிக்குமா? உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் பெருசா என்ன வித்தியாசம் இருக்கு? எங்கேயும் அவ அண்ணன் அண்ணி அண்ணன் பையன் ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சி இப்படின்னு கூட்டமா தானே இருக்கா. அந்த அட்மாஸ்பியரை அவர் இழக்க விரும்பலன்னு நினைக்கிறேன். என்ன மித்ரா என்று அவளிடம் கேட்டான். தன் அப்பா சித்தப்பா அண்ணன் எல்லோரும் என்ன சொல்வார்களோ என்ற பயம் உள்ளே இருந்தாலும் அதனை வெளியில் காட்டாமல் ஆமாம் என்பதை போல் தலையசைத்தாள். அவள் இப்படி பேசவும் தான் சத்யாவிற்கு மூச்சே வந்தது. நீ அதெல்லாம் பயப்படாத மித்ரா, அவனால எங்களையெல்லாம் விட்டுட்டு ரொம்ப நாள் இருக்க முடியாது. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதும் வந்துடுவான், சரியா என்றாள் புன்னகையோடு. சரி என்பதை போல் தலையசைத்தாள் மித்ரா. அந்த பெரிய சோஃபாவில் கிரி, முரளி, சத்யா என்று வரிசையாக அமர்ந்திருக்க சத்யா மித்ராவை அழைத்து தனக்கும் முரளிக்கும் இடையில் அமர்த்தி கொண்டாள். அமர்ந்தவள் கிரியை கண்டு மெதுவாக புன்னகைத்தாள். முதன்முறையாக அதனை ரசித்து பார்த்தான் கிரி. அவள் திரும்பிக் கொள்ள அவளையேதான் அவன் பார்த்து கொண்டிருந்தான். கவலையே படாத, உன்னை நாங்க பார்த்துக்கிறோம். நீ சந்தோஷமா இருக்க வேண்டியது எங்க பொறுப்பு என்றான் முரளி. சந்தோஷமாக தலையசைத்தாள் மித்ரா. எங்க வேதாவையே இன்னும் நாங்க பாப்பாவா தான் பார்ப்போம், நீ இன்னும் சின்ன பாப்பாவா இருக்க என்று சொல்லி அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள் சத்யா. அப்புறம் சமையல் வேலையெல்லாம் கூட உனக்கு அதிகம் இருக்காது, மோஸ்ட்லி எல்லாத்தையும் சத்யாவே பார்த்துக்குவா என்றான் முரளி. நான் சொல்ற சின்ன சின்ன வேலை செஞ்சா மட்டும் போதும் என்றாள் சத்யா. இல்லை, எனக்கு சமைக்க ரொம்ப பிடிக்கும். அப்படியா, அப்போ சரி, உன்னோட இஷ்டம் என்றான் முரளி. நம்ம வீட்டில் என்ன தவிர எல்லாரும் வேலைக்கு போறாங்க, தெரியுமில்ல? ம். ஆமா, நீ ஏன் ட்ரைனிங் போகல? எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லக்கா என்றாள் மித்ரா. அண்ணி, அவளுக்கு பேக்கிங் தான் ரொம்ப பிடிக்கும், வேணும்னா அவளுக்கு ஒரு கேக் ஷாப் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம் என்றான் கிரி சட்டென்று. எல்லோரும் சிரித்துவிட அப்போதுதான் தான் வேகமாய் சொன்னதை உணர்ந்தான் கிரி. வெட்க புன்னகையோடு அவன் திரும்பிக் கொள்ள அவன் பேசியதை காதலோடு பார்த்து கொண்டிருந்தாள் மித்ரா. இங்க பாருடா, அவளுக்கு தேவைன்னா அவ கேப்பா, அவளுக்கு என்ன விருப்பமோ அவ என்ன கேட்கறாளோ அதை மட்டும் செஞ்சு கொடு. கட்டாயப்படுத்தினா ஒரு கட்டத்துல நமக்கு பிடிச்ச விஷயங்கள் மேல கூட வெறுப்பு வந்துடும். முரளி இந்த வார்த்தையை சொல்லும்போது கிரி ஒரு நொடி மாதேஷின் முகத்தை அர்த்தமாக பார்த்தான். அவன் முகம் கோபத்தில் இருந்தது. ஆனால் அதனை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருப்பதும் அவனுக்கு புரிந்தது. அவ விருப்பத்தை அவ கேட்கட்டும், அப்போ செய், அவளை எப்பவும் எதுக்கும் கட்டாயப்படுத்தாத, சரியா என்றான் முரளி. சரி அண்ணா என்று கிரி தலையசைத்து கொண்டான். இங்க பாரு மித்ரா, உன்னை எந்த விஷயத்திலும் நாங்க கட்டாயப்படுத்த மாட்டோம். மற்ற 3 பேரும் விருப்பப்பட்டாங்க, அதனால வேலைக்கு போறாங்க. உனக்கு விருப்பம் இருந்தா போ, இல்லையா சத்யாவுக்கு அப்புறம் வீட்டு நிர்வாகத்தை நீ எடுத்துக்கோ. சர்வசாதாரணமாக அவன் கூற அவன் கூறியதை கேட்டு எல்லோரும் திகைத்து போய் பார்த்தனர். ஏன் கிரியுமே திகைப்பாகத்தான் பார்த்தான். ஐயோ மாமா, நான் ரொம்ப சின்ன பொண்ணு என்றாள் மித்ரா பதட்டமாக.
உரக்க சிரித்தான் முரளி. சத்யா கல்யாணமாகி வரும்போது அவளுக்கு 18 வயசுதான். இப்போ உனக்கு அதை விட வயசு அதிகம் தானே என்று கேட்டு சிரித்தான். நீ சின்ன பொண்ணு, நீ சொல்றத நாங்க ஏன் கேட்கணும்? அப்படியெல்லாம் நம்ம வீட்டில் யாரும் யோசிக்க மாட்டாங்க. நீ ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டா நீ எதை சொன்னாலும் கண்டிப்பா எல்லாரும் கேட்பாங்க, சரியா? அதனால நீ பயப்படாத என்றாள் சத்யா. அது மட்டும் இல்லாம இப்பவேவா உன் கையில நிர்வாகத்தை கொடுக்க போறோம். உங்களுக்கு கல்யாணமாகி 2 வருஷம் கழிச்சு தான் நாங்க வீட்டை விட்டு போவோம். அதுக்குள்ள சத்யா உன்னை நல்லா ட்ரெயின் பண்ணிடுவா, அதனால கவலைப்படாத என்றான் முரளி. வீட்டில் உள்ள எல்லோரும் சத்யாவையும் முரளியையும் இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தனர். எந்த வீட்டில் ஒரு சிறு பெண்ணிடம் வீட்டு நிர்வாகத்தை தருவதாக ஒப்புக்கொள்வார்கள்? இன்னும் நிச்சயம் கூட ஆகாத நிலையில் அவளுக்கான உரிமையை தர தயாராக இருப்பவர்களை வியந்து போய் பார்த்து கொண்டே இருந்தனர். இந்த விஷயத்திலேயே எல்லோரும் முரளியிடம் மொத்தமாக சரண்டராகிவிட மாதேஷ் தான் உள்ளத்தில் எரிமலை பொங்க கொதித்து கொண்டிருந்தான். ச்சே, பயங்கரமான ஆளா இருக்கான். எப்படி பிளான் பண்ணி எல்லாரையும் ட்ராப் பண்ணிட்டான். வீட்டு நிர்வாகத்தை மித்ரா கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு மித்ராவை அனுப்ப இங்க யாருக்கு கசக்க போகுது? ஒரே ஒரு விஷயத்துல எல்லாரையும் கவுத்துட்டானே, மனதிற்குள் பொறுமை கொண்டிருந்தான் மாதேஷ். ஏன் இத்தனை நாள் அந்த வீட்டில் வசதி குறைவாக இருக்கிறது என்று எண்ணி மனதின் ஓரத்தில் கொஞ்சம் வருத்தத்தோடு இருந்த மலர்கொடி கூட இப்பொழுது ஸ்தம்பித்து போய் நின்றிருந்தார். அவ்வளவு பெரிய குடும்பத்தின் நிர்வாகம் தன் மகளின் கையில் வரப்போகிறதா? அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்கிறது? வசதியெல்லாம் ஒரு விஷயமா? 2 வருடங்கள் தானே இவன் வீட்டில் இருக்கப் போகிறான். அதன் பிறகு அந்த வீட்டை முழுவதுமாக மாற்றி வசதியாக செய்துவிட தங்களால் முடியாதா? சொடுக்கு போடும் நேரத்தில் வீட்டில் வசதிகளை சேர்த்துவிட முடியும். தன் மகளுக்கு மட்டுமின்றி வீட்டில் உள்ள அனைவருக்கும் செய்து கொடுத்தால் அதன் பிறகு மித்ரா அந்த வீட்டில் எல்லோராலும் ராணியாக தாங்கப்படுவாள் என்று அவர் மூளை அதிவேகமாக கணக்கிடத் தொடங்க அதில் ஏற்பட்ட சந்தோஷம் முகத்தில் அப்பட்டமாக அப்படியே தெரிந்தது. நந்தினியோ தன் கணவனை பாவமாக பார்த்து கொண்டிருந்தாள். எப்போதும் தான் நினைத்ததை மட்டுமே சாதித்து பழக்கப்பட்டவன் முதன்முறையாக தோற்று கொண்டிருப்பதை பார்த்தவளுக்கு கொஞ்சம் பாவமாக இருந்தாலும் எத்தனுக்கு எத்தன் உலகத்துல இருப்பான் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க என்று எண்ணிக்கொண்டாள். தன் கணவனின் முகம் போகும் போக்கை பார்த்து அவளுக்கு சிரிப்பும் வந்து தொலைத்தது. அடக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டாள். மறுநாளே நல்ல நாள் என்றும் காலை 11 மணி முதல் 12 மணி வரை நேரம் நன்றாக இருப்பதாக சொல்லி அந்நேரம் தட்டை மாற்றி நிச்சயத்திற்கு உறுதி செய்து கொள்வதாக ஏற்பாடு ஆனது. அப்பொழுது நிச்சயதார்த்தத்திற்கான நேரமும் நாளும் குறிப்பது என முடிவானது. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? உங்க தம்பிங்க எல்லாம் ஊர்ல இருக்காங்களே, அருணாச்சலம் கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நிச்சயத்தை உறுதி செய்யறது தானே. நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் வந்தா சரிதான் என்று விட்டான் முரளி.
மறுநாள் செல்லியம்மன் ஆலயத்தில் வைத்து இதை செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தனர். நீங்க நம்ம வீட்டிலே தங்கிக்கலாமே. இல்ல பரவாயில்ல, கல்யாணம் முடியாம அதெல்லாம் வேண்டாம். நாங்க வெளியில ரூம் எடுத்து தங்கிக்கிறோம். நாளைக்கு தேதி குறிச்சிட்டு அப்புறமா ஊருக்கு கிளம்பி போறோம் என்று விட்டான் முரளி. தேநீர் மற்றும் சிற்றுண்டி மட்டும் முடித்து கொண்டு கிளம்பி விட்டனர் மூவரும். கிரி, மித்ரா கிட்ட சொல்லிட்டு வா என்றான் முரளி. தலையசைத்து விட்டு மித்ராவிடம் சென்றான். நான் போயிட்டு வரேன் என்றான். அவன் பார்வையில் ஏதோ வித்தியாசம் இருப்பதை உணர்ந்து கொண்டாள் மித்ரா. சந்தோஷமாக தலையசைத்தாள். அவள் முகத்தையே ஆசையோடு பார்த்தவன் அவளுக்கென ஒரு புன்னகையை சிந்திவிட்டு முரளி சத்யாவோடு கிளம்பிவிட்டான். தன்னிலை மறந்து நின்று இருந்தாள் மித்ரா. மாதேஷ் பயங்கர கோபத்தில் இருந்தான். வேகமாக தன் அறைக்கு சென்று அமர்ந்து கொண்டான். அவன் என்னென்ன திட்டம் எல்லாம் நினைத்து வைத்திருந்தானோ அதை எல்லாவற்றையும் சத்தமில்லாமல் தவிடு பொடியாக்கிவிட்டு சென்ற முரளியின் மீது கட்டுக்கடங்கா கோபம் கொண்டான். ஆனால் அவன் இதையெல்லாம் தெரிந்து செய்தானா, இல்லை எத்தேச்சையாக செய்தானா என்று அவன் குழம்பினான். ஏனெனில் ஒவ்வொரு முறை தன் எண்ணத்தை முறியடித்து அவன் ஜெயிக்கும் போதும் அவன் முகத்தை மாதேஷ் பார்க்க, அவனோ மாதேஷின் புறம் திரும்பவே இல்லை. அப்படியென்றால் அவன் எத்தேச்சையாகத்தான் எல்லாவற்றையும் செய்தானா என்று குழம்பினான். வீட்டில் உள்ள அனைவரை பற்றியும் அறிந்து கொண்டு வந்த முரளி அதற்கேற்றவாறு எல்லோரிடமும் பேசி மயக்கியவன் மாதேஷையும் புரிந்து வைத்துக் கொண்டிருந்தான் அல்லவா? அவன் எண்ணங்களை முறியடிக்கும் போது அவனை வென்று விட்டதாக ஒரு சிறு இடத்தில் தான் காட்டிக்கொண்டாலும் அது அவன் மனதில் வன்மத்தை தூண்டிவிடும் என்று அறிந்து எதையும் காட்டிக்கொள்ளாமல் வந்துவிட்டான் முரளி. தனக்கு விபத்தை உள்ளாக்கியதில் மாதேஷின் மேல் கோபம் இருந்தாலும் அந்த கோபம் கிரி மித்ரா இருவரின் சந்தோஷத்தையும் கெடுத்துவிடும் என்பதால் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாகவே இருந்துவிட்டான். ஆனால் மறுநாளே மாதேஷின் உண்மையான முகத்தை அறிந்து கொண்டு திகைத்தான். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.